இன்னைக்கு இங்கே பாட்டி கொத்தவரங்காய் வத்தல் பண்ண போகிறாங்க. பாட்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க.
இருக்குன்னு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா பெருசாக இருந்தால் எண்ணெய் நிறைய வச்சு பொரிக்கணும், அதனால் பாதியாக கட் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் எண்ணெய் சுட்ட எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல மறுவேளை, அதனால் கொஞ்சமாக வச்சுக்கலாம். எண்ணெய் வச்சா பொரியலான்னு வச்சுருக்கேன். வத்தல் போட போகிறேன். அது வெந்நீர் நல்லா தலைப்படன்னு கொதிக்கணும். கொதிக்கும் போது இந்த கொத்தரங்காயை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து இதை போட்டு உப்பை போட்டு ஒரு ஆவி வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்ச நாள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதுலேயே இருக்கணும். அதுக்கப்புறமா திறந்துட்டு நல்லா எடுத்து காய போட்டுவிடுங்க. தனித்தனியாக காய போட்டு வைங்க. நல்லா க கச்சை காஞ்ச பிறகு மறுபடியும் எடுத்து மறுபடியும் இந்த தண்ணியிலே போட்டு பெசரி வச்சுருந்து மறுநாள் காய வைக்கணும். இப்போ தண்ணி கொதிக்குது, தண்ணியில் போடுற பாருங்க. அதுக்கு இதுக்கு தேவையான உப்பு உப்பு கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா வீணாக போகாமல் இருக்கும். அதுக்காக கொத்தரங்காய் நறுக்கிறத அதை வேக போட்டோம்ல, அது வெந்தது இது இருக்குது. இந்த மாதிரி வேக வைக்கணும். வேக வச்சு இந்த தண்ணியை வடிகட்டி வெயிலில் எடுத்து காய வச்சுக்கணும். வடிகட்டியாச்சு, வெந்து போச்சு, வடிகட்டியாச்சு. இதை பாருங்கள், எடுத்தால் நல்லா இருக்குது. சும்மா பச்சையாக கூட திங்கலாம். அதை பாருங்கள், காம்பு தனியாக தனியாக வரும். அப்படியே இதை காய வச்சிடணும். நல்லா சுக்காட்டாக காய வைக்கணும். காய வச்சு எடுத்து டப்பாவில் பற்றி வச்சோம். இது காஞ்ச பிறகு நல்லா காஞ்சதும் நான் காமிக்கிறேன். இது வத்த குழம்புக்கு எல்லாம் இந்த நாளில் போட்டு வச்சுக்கணும். சித்திரை வைகாசியில் வத்தல் என்னென்ன போடணுமோ எல்லாம் போட்டு டப்பாவில் வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம வத்த குழம்பு வைக்கும்போது புளிக்குழம்பு வைக்கும்போது எல்லாத்துக்கும் போடலாம். சும்மாவும் வறுத்து தொட்டுக்கலாம் சாதத்துக்கு. வத்தல் போட்டேன்ல, அது காஞ்சி வே காய வச்சுட்டேன். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வச்சது பாருங்கள். ஒடிச்சா டபக்குன்னு ஒடியுது பாருங்கள். அது மாதிரி இருக்கும். நான் இதை காஞ்சி அப்படியே டப்பாவில் போட்டு வச்சுட்டோம்னாக்கா, ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா நமக்கு தேவை உள்ளப்போ பொரித்து தொட்டுக்கலாம், வத்த குழம்பு வைக்கலாம், எல்லாத்துக்கும் போடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழவா நல்லாயிருக்கும் வத்த குழம்புல போட்டால். பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேத்தி சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.